அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் திருமணமான பதினைந்து நாட்களிலேயே மனைவி கள்ளக்காதலுடன் சேர்ந்து கூலிப்படையினரை ஏவி கணவனை கொலை செய்த சம்பவமானது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அவுரியா மாவட்டம் சாகர் பகுதியை சேர்ந்தவர்தான் திலீப் யாதவ். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த பிரகதி யாதவ் என்ற இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண்ணுக்கும் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் திருமணமும் நடைபெற்றது. அதாவது கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி அன்றுதான் இருவருக்கும் திருமணம் நடந்துள்ளது. இந்த நிலையில்தான் திருமணமான இரண்டே வாரத்தில் கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று சாகர் கிராமத்தில் உள்ள வயல்வெளியில் திலீப் யாதவ் படுகாயமடைந்து கிடந்தார். இதனை பார்த்தவர்கள் உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனையிலும் சேர்த்தனர். பின்னர் இது குறித்து போலீசாருக்கும் தகவல் கொடுத்தனர். இதற்கிடையில் திலீப்பின் உடல்நிலை மோசமடைந்த நிலையில் அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து இந்த வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்த காவல்துறையினர் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். இது தொடர்பாக திலீப்பின் சகோதரரான சாகர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். இது தொடர்பாக அவருடைய மனைவியான பிரகதியிடம் விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் போலீசாருக்கு அவருடைய மனைவியான பிரகதி மீது சந்தேகமும் எழுந்துள்ளது. இதையடுத்து அவரிடம் நடத்தப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில்தான் தனது கணவரை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். திருமணத்திற்கு முன்பே பிரகதி அனுராக் என்பவரை கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்திருக்கிறார். இது குறித்து அவர் தன்னுடைய பெற்றோர்களிடமும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் பிரகதியுடைய பெற்றோர்களோ இந்த காதலுக்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்த நிலையில் அவசர அவசரமாக கட்டாயமாக திலீப் குமாருக்கு கடந்த மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி பிரகதியை திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். இதனால் இதனால் தனது கணவரை கொலை செய்துவிட்டு நாம் நிம்மதியாக வாழலாம் என பிரகதியும் அவருடைய கள்ளக்காதலான மனோஜும் திட்டமிட்டும் இருக்கிறார்கள். அதற்காக கூலிப்படையை சேர்ந்த ராம்ஜி சௌத்ரிக்கு இரண்டு லட்சம் ரூபாயை கொடுத்து திலீப் குமாரை கொலை செய்ய ஆள் செட்டும் செய்துள்ளனர். அதன்படி கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று திலீப்குமார் வயல்வெளியில் இருக்கும்போது அவரை உருட்டுக்கட்டையால் கடுமையாக தாக்கிவிட்டு வயல்வெளியிலேயே தூக்கி போட்டுவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். திலீப்குமார் வயல்வெளியில் படுகாயங்களுடன் கிடந்ததை பார்த்த அந்த பகுதியை சேர்ந்த மக்கள்தான் உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனையிலும் சேர்த்துள்ளனர். பிறகுதான் போலீசாருக்கு தகவலும் கொடுத்துள்ளனர். அவர் இறந்து விட்டதால் கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த நேரத்தில் அந்த இடத்தில் வந்த செல்போன் டவர்களை எல்லாம் ஆய்வு செய்தனர். மேலும் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்றி அதையும் ஆய்வு செய்தனர். அதில் திலீப்குமாரை கொலை செய்துவிட்டு அந்த கூலிப்படையினர் பைக்கில் வேகமாக செல்லக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருந்தது. அந்த காட்சிகளையும் கைப்பற்றிய போலீசார் அது தொடர்பாக விசாரணையை தீவிரப்படுத்தினர். மேலும் அவருடைய மனைவியிடம் நடத்தப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில் அவர்தான் தன்னுடைய கணவரை இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து கூலிப்படையை ஏவி தன்னுடைய கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கொலை செய்து விட்டதாகவும் வாக்குமூலம் அளித்திருந்தார்.
அதன் அடிப்படையில் அவருடைய மனைவியான பிரகதி, அவருடைய கள்ளக்காதலான மனோஜ், கூலிப்படையை சேர்ந்த ராம்ஜி சௌத்ரி ஆகியோரை போலீசார் அதிரடியாக கைதும் செய்துள்ளனர். மேலும் அவர்களிடமிருந்து இரண்டு கை துப்பாக்கிகள், நான்கு தோட்டாக்கள், ஒரு பைக், இரண்டு மொபைல் போன்கள் ஆகியவற்றையும் போலீசார் பறிமுதலும் செய்துள்ளனர். இந்த குற்றத்தில் தொடர்புடைய மற்றவர்களையும் போலீசார் தற்போது தீவிரமாக தேடி வருகிறார்கள். தனக்கு கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்ததால் காதலுடன் சேர்ந்து வாழ திருமணமான இரண்டே வாரத்தில் கணவனை கொலை செய்த இந்த பெண்ணின் சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.